Mister perfect men wellness திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகினம், சுகர் பலகினம், இனி கவலை வேண்டாம். உலகில் முதல் முறையாக இருபத்தி ஆறுக்கும் மேற்பட்ட மூலிகை பொருட்கள் மிக நேர்த்தியாக பயன்படுத்தி ஹலாலான முறையில் தயாரிக்கப்பட்ட இயற்கை வயாகரா. ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது தமிழ்நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் சொல்றதுக்காகவும் கலவரத்துக்கு யார் காரணம் அப்படிங்கறத அம்பலப்படுத்துறதுக்காகவும் rahul காந்தியும் பிரியங்கா காந்தியும் கிளம்பி வந்தாங்க. வரக்கூடிய அவங்கள வழியிலேயே தடுத்து நிறுத்திருக்கிறாங்க உத்தரப்பிரதேச காவல்துறை. அங்க அந்த சம்பலுடைய பகுதியில அந்த மசூதியில என்னதான் நடந்துச்சு, இந்த மசூதியை வச்சு பாஜக எப்படிலாம் அரசியல் பண்றாங்க, அங்க பாதிக்கப்பட்ட மக்களோட உண்மை நிலை என்ன, இதெல்லாம் எடுத்து சொல்றதுக்காக அங்க rahul காந்தி மக்களோட பக்கம் நின்று இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் நம்ம பிரதமர் மோடிஜி எங்க இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் ரொம்ப பிஸியா ஒரு சினிமா படம் பார்த்துட்டு இருக்கிறாரு. சினிமா படம் பார்த்துட்டு அந்த படத்தை பாராட்டிட்டு இந்த படத்துக்கு பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல வரி விலக்கு நாங்க செஞ்சு தரோம் அப்படின்னு சொல்லி மோடிஜி சினிமா பார்த்துட்டு ரொம்ப பிஸியா இருக்கிறாப்புல. இப்போ இன்னைக்கு காலையில இருந்து ஒரு பரபரப்பு செய்தி, ஒரு பிரேக்கிங் நியூஸ் அப்படின்னா, rahul காந்தி பிரியங்கா காந்தி அந்த உத்தரப்பிரதேச எல்லையிலேயே அவங்க தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி தான் எல்லா நேஷனல் மீடியாக்களுமே ஒரு பிரேக்கிங் நியூஸா போயிட்டு இருக்குது. இப்போ அந்த உத்தரப்பிரதேசல சம்பல் பள்ளிவாசல்ல ஒரு ஆய்வு செய்ய போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வுக்காக வந்து அங்க ஒரு பெரிய கலவரம் ஏற்பட்டு அஞ்சுக்கும் மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. இப்போ அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் சொல்றதுக்காகவும் அங்க உள்ள கள நிலவரத்தை பார்க்கறதுக்காகவும் எதிர்கட்சி தலைவர் rahul காந்தி பிரியங்கா காந்தி ரெண்டு பேருமே டெல்லியில இருந்து கிளம்பி போறாங்க. இன்னைக்கு காலையில பத்தே கால் மணிக்கு அவங்க டெல்லியில இருந்து கிளம்புறாங்க. அப்படியே டெல்லியில இருந்து அவங்க சம்பல் நோக்கி போகும்போது அங்க மதியம் ஒரு மணிக்கு போய் ரீச் ஆயிரலாம் அப்படின்னு சொல்லி அவங்களோட பிளான். மதியம் ஒரு மணிக்கு அங்க போய் ரீச் ஆயிரலாம், அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் சொல்லி கள நிலவரம் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு ரெண்டரை மணிக்கு அங்கிருந்து திரும்ப கிளம்பி திரும்ப டெல்லிக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளானோட போறாங்க. இதுக்கு போகும்போது rahul காந்தி பிரியங்கா காந்தி இது இல்லாம அந்த உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய காங்கிரஸோடைய எம்பிகள் ஒரு அஞ்சு எம்பிகள் இவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்க்கலாம் அப்படின்னு ஒரு பிளானோட போறாங்க. இப்படி இவங்க போறாங்கன்னு தெரிஞ்ச உடனே அங்க சம்பல் பகுதியோட மாஜிஸ்திரேட்டு முன்னாடி நாளே என்ன செய்யறாரு, நேத்து நேத்தே வந்து அந்த மாஜிஸ்திரேட்டு அண்டை மாவட்டங்களுக்கு ஒரு லெட்டர் அனுப்புறாரு. அண்டை மாவட்டங்களோட காவல்துறைக்கும் அண்டை மாவட்டங்களுக்கு ஒரு முக்கியமான எஸ்பி எல்லாருக்குமே ஒரு கடிதம் மூலியமா இவங்க rahul காந்தி உள்ள வரக்கூடாது, இவங்க வந்து உள்ள ஆல்ரெடி இங்க வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்கிறோம், அதனால இவங்க உள்ள வரக்கூடாது, அவங்கள எல்லையிலே தடுத்து நிறுத்தப்படணும் அப்படின்னு சொல்லி ஒரு கடிதம் அவங்களுக்கு ஒரு கோரிக்கை மூலியமா வச்சிட்டு இருக்கிறாரு. அவங்கள வந்து எல்லை பகுதியிலே தடுத்து நிறுத்தப்படணும், rahul காந்தியோடைய அந்த வருகையை தடுத்து நிறுத்திட்டு அவங்க எங்கெல்லாம் போறாங்கன்னு சொல்லி கண்காணிக்கப்படணும் அப்படிங்கிற மாதிரி, அவங்க எந்த வகையிலுமே உள்ள வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லையிலே தடுத்து நிறுத்தப்படணும்னு சொல்லி அம்ரோஹா, காசியாபாத், கௌதம் புத்த நகர் இந்த மூணு மாவட்ட போலீஸுக்குமே உத்தரவு கொடுத்து அவங்கள கண்காணிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போடுறாரு. இந்த உத்தரவின் அடிப்படையில உத்தரப்பிரதேசல பல இடங்கள்ல செக் போஸ்ட் ஏற்படுத்துறாங்க. வரக்கூடிய வாகனங்கள் எல்லாமே சோதனை பண்ணிட்டு இன்னைக்கு காலையில இருந்து ரொம்ப பரபரப்பு ஏற்படுத்திட்டு இருந்தாங்க.
இப்ப rahul காந்தி டெல்லியில இருந்து கிளம்பி வரக்கூடிய நேரத்துல இப்போ டெல்லி மீரட் எக்ஸ்பிரஸ் வே அந்த வழியா தான் சம்பலுக்கு வர முடியும். அந்த டெல்லி மீரட் எக்ஸ்பிரஸ் வே வழியிலேயே அவங்கள மடக்கி நீங்க இதுக்கு மேல நீங்க உள்ள போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு சர்வாதிகாரத்தை அந்த இடத்துல நடத்திட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னு கேட்டா அந்த பகுதியில் வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்குது. ஒன் ஃபார்ட்டி ஃபோர் அப்படிங்கிறது இப்போ இந்த பிஎன்எஸ் ஆக்ட் படி ஒன் சிக்ஸ்டி த்ரீன்னு சொல்லி சட்டத்தை மாத்திருக்காங்க. அந்த பகுதியில் வந்து ஒன் சிக்ஸ்டி த்ரீ போடப்பட்டிருக்கு, அதனால வெளியில இருந்து யாருமே உள்ள போகக்கூடாது அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்றாங்க. உள்ள போறது யாரும் சாதாரண ஆள் இல்ல, ஒரு நான் இந்த இந்த நாட்டோட எதிர்கட்சி தலைவர். அப்போ அங்க பாதிக்கப்பட்ட மக்களோட நிலைமை என்னன்னு சொல்லி அவர் கள நிலவரத்தை பார்த்து வெளியில சொல்றதுதான் போறாரு. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் சொல்லதான் போறாரே தவிர பாஜக காரவங்க மாதிரி கலவரம் பண்றதுக்கு போல. அப்போ வரக்கூடிய அவங்கள வழியிலேயே போலீஸ் அந்த இடத்துல நிறுத்தி மடக்கிறதால காங்கிரஸ் தொண்டர்களுக்கும் அங்க இருக்கக்கூடிய காவல்துறைக்கும் மிகப்பெரிய ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டு அந்த மீரட் எக்ஸ்பிரஸ் வே அந்த ஏரியாவே பெரிய ஒரு பதட்டம் ஏற்பட்டு அந்த ஏரியாவே ஒரு மிகப்பெரிய ஒரு டிராபிக் ஜாம் ஏற்பட்டிருக்குது. இப்போ rahul காந்தி, பிரியங்கா காந்தி இவங்க அந்த எல்லையிலேயே அவங்க தடுத்து நிறுத்தப்பட்டு பல வகையில செக் போஸ்ட், பல வகையில பேரிகார்டு போட்டு எல்லா வகையிலுமே இவங்க தடுத்து நிறுத்தப்படுறதால இது மிகப்பெரிய ஒரு கண்டனத்துக்குரிய ஒரு செயலா மாறி இருக்குது. உத்தரப்பிரதேச காவல்துறை, நீங்க பாஜக தொண்டர்களை வேலை செய்றீங்களா, இல்ல அரசுக்காக வேலை செய்றீங்களா, இந்த மக்களுக்காக வேலை செய்றீங்களா, இல்ல பாஜக காரியகர்த்தாக்களாக வேலை செய்றீங்களா அப்படின்னு சொல்லி நாடு முழுக்க இன்னைக்கு கண்டனங்கள் அவங்களுக்கு எதிராக விழுந்திருக்குது. இது மிகப்பெரிய ஒரு சர்வாதிகாரம். பாதிக்கப்பட்ட மக்கள் இதுக்கு முன்னாடி ஹத்ராஸ்ல அந்த பெண்கள் கற்பழிக்கப்படும் போது இதே rahul காந்தி, பிரியங்கா காந்தி நியாயம் கேட்டு அங்க போனாங்க. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் சொல்ல போனாங்க. ஏன்னா அந்த பிள்ளையோட சடலத்தை கூட பெத்தவங்கள்ட்ட கொடுக்காம போலீஸை வச்சு நைட்டோட நைட்டா எரிச்சு சா முடிச்சாங்க. அப்ப அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்றதுக்காக இதே rahul காந்தி அன்னைக்கு போனாரு. அன்னைக்குமே இதே மாதிரி தடுத்து நிறுத்தப்பட்டு அவரோட சட்டையை பிடிச்சி தள்ளக்கூடிய ஒரு அநியாயமா நடந்துட்டு இருந்துச்சு. அன்னைக்கு rahul காந்தி ஒரு எம்பி, ஒரு சாதாரண காங்கிரஸ் தொண்டர். ஆனா இன்னைக்கு rahul காந்தி இந்த நாட்டோட எதிர்கட்சி தலைவர். அப்ப எதிர்கட்சி தலைவர் அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரம் ஏற்பட்டிருக்கு. அஞ்சு பொதுமக்கள் அநியாயமா சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. ஒரு மசூதிக்கு எதிராக இவ்வளவு பெரிய வன்முறை நடத்தப்பட்டிருக்குது. அப்ப இந்த இடத்துல என்ன நடந்திருக்குன்னு களத்துல போய் பார்க்கணும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டியது ஒரு எதிர்கட்சி தலைவரோட மிக முக்கியமான பொறுப்பு. நியாயமா பார்த்தா அது பிரதமர் செய்யணும். பிரதமர் அவர் இதெல்லாம் செய்ய மாட்டாரு. அதனால ஒரு எதிர்கட்சி தலைவர் தனக்கான பொறுப்பை செய்யறதுக்கு போறாரு. அவரு இந்த வகையில முன்னாடி எல்லையிலே தடுத்து நிறுத்தணும், ஏதோ பயங்கரவாதிகளை தடுத்து நிறுத்தின மாதிரி எல்லையிலேயே அவங்களை தடுத்து நிறுத்தக்கூடிய இப்பேற்பட்ட ஒரு அராஜக காரியம் இப்ப அங்க நடந்துட்டு இருக்குது. இப்போ உத்தரப்பிரதேச போலீஸோட நிலைமை எந்த அளவுக்கு நாளுக்கு நாள் மோசமாயிட்டு வராங்கன்னு கொஞ்சம் பாருங்களேன். அங்க மசூதியை வந்து ஆய்வு செய்ய போறேன்னு சொல்லி உள்ள போனாங்க. மக்களுக்கு அதுக்கு எதிராக ஜனநாயக ரீதியா அங்க ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. அந்த மக்களை தடியடி நடத்தி அவங்கள மேல தள்ளுமுள்ளு நடத்தினதாலதான் மக்கள் அந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு பிரச்சனையா மாறுச்சு. அதுக்கப்புறம் அந்த மக்கள் மேல துப்பாக்கி சூடு நடத்தினதாலதான் அங்க ஒரு கலவரமே உருவாறதுக்கு காரணமாச்சு. அப்ப இப்படி ஒரு பிரச்சனை நடந்தோடனே ஒரு அஞ்சு பொதுமக்கள் அநியாயமா சுட்டுக் கொல்லப்பட்டோன்னே இது நாடு முழுக்க கண்டனங்கள் உருவானதுக்கு அப்புறம் இப்போ பாஜக வச்சிருக்கக்கூடிய ஒரே ஒரு மெட்டீரியல், ஒரு காரணம் சொல்றதுக்காக எப்பவுமே ஒரு மெட்டீரியல் ஒன்று கையில வச்சிருப்பாங்கல்ல, அந்த மெட்டீரியலை தான் இப்போ உத்தரப்பிரதேச போலீஸ் சொல்றாங்க. அங்க வந்து பாகிஸ்தானுடைய தோட்டாக்கள்லாம் இருந்துச்சு, அந்த இடத்துல நாங்க ஆய்வு செஞ்சோம். ஆய்வு செய்யும் போது ஒரு வெற்று தோட்டாக்கள் ஒரு ஆறு தோட்டாக்கள் இருந்துச்சு. இந்த ஆறு தோட்டாக்களுமே பாகிஸ்தானை சேர்ந்த தோட்டாக்கள். இது இல்லாம ஃபாரன்சிக் டீம் வந்து அந்த இடத்துல வந்து ஆய்வு செய்ய போனாங்க. கலவரம் நடந்த இடத்த ஃபாரன்சிக் டீம் வந்து ஃபுல்லா ரிசர்ச் பண்ண போனாங்க. பார்க்கும்போது அந்த இடத்துல புதைக்கப்பட்ட குண்டுகள் இருந்துச்சு. இந்த குண்டுகள் இந்த குண்டுகள் வந்து பிஓஎஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய பிஓஎஃப் அப்படிங்கிறது இது பாகிஸ்தானுடைய ஒரு ஆயுத தொழிற்சாலை. அந்த ஆயுத தொழிற்சாலை தயாரிக்கப்பட்ட குண்டுகள் எல்லாமே இந்த பகுதியில் கிடைச்சது அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க உத்தரப்பிரதேச காவல்துறை. இந்த பாகிஸ்தானுடைய குண்டுகள், பாகிஸ்தானுடைய தோட்டாக்கள் அந்த இடத்துல இருந்துச்சு, அதனால இந்த விஷயத்தை நாங்க என்ஐஏக்கு அனுப்பலாமான்னு சொல்லி நாங்க பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு புதுவித பிரச்சனையை கிளப்பி விடுறாங்க. மசூதி ஆய்வு பண்ண வந்தீங்க, அதுக்கு எதிராக நியாயமா அந்த மக்கள் வந்து போராட்டம் பண்ணாங்க, அவங்க மேல தடியடி நடத்தி அவங்க மேல குண்டு துப்பாக்கி சூடு நடத்துது இந்த உத்தரப்பிரதேச காவல்துறை. ஆனா இப்ப பிரச்சனையை வந்து இது சாதாரணமா அந்த மக்கள் ஆரம்பத்துல என்ன சொன்னாங்கன்னா அந்த மக்கள் துப்பாக்கி சூடு நடத்துறாங்கன்னு சொல்லி ஒரு பழியை போட்டாங்க. ஆனா அதுக்கு கடைசி வரைக்கும் அவங்க எந்த ஒரு வீடியோ ஆதாரத்தையும் காட்டல. ஏன்னா போலீஸ் கையில எல்லா வீடியோ கேமரா எல்லாம் இருந்தும் அவங்க எந்த ஒரு ஆதாரத்தையும் காட்டல. வெறும் மக்கள் துப்பாக்கி சூடு நடத்துனாங்கன்னா எப்படி அதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னு கேள்வி கேட்பாங்கன்னு சொல்லி இதுல பாகிஸ்தானை உள்ள கொண்டு வந்துரு, பாகிஸ்தானோட துப்பாக்கி இருந்துச்சு, பாகிஸ்தானோட தோட்டா இருந்துச்சு, இப்படி ஒரு காரணம் சொன்னா மக்கள் பாகிஸ்தான் பக்கம் கவனம் போச்சுன்னா அந்த பாகிஸ்தான் மேல இருக்கக்கூடிய வெறுப்புல இதெல்லாம் மறந்துடுவாங்க, போலீஸ் நோக்கி இங்க ஆக்கப்பூர்வமான கேள்வி யாரும் கேட்க மாட்டாங்கன்னு சொல்லி இதுல திரும்ப உள்ள கொண்டு வந்து பாகிஸ்தானை உள்ள கொண்டு வந்து போட்டு இந்த பிரச்சனை வேற எங்கெங்கேயோ ஜோடிக்கக்கூடிய ஒரு வேலையில உத்தரப்பிரதேச காவல்துறை இதுல இறங்கி இருக்கிறாங்க. அதோட தான் இப்ப அகிலேஷ் யாதவ் இந்த விஷயத்தை இன்னும் கடுமையா கண்டிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஏன்னா அகிலேஷ் யாதவ் அவருடைய சமாஜ்வாதி கட்சி சார்பில் கலவரம் நடந்த அந்த அன்னைக்கே அகிலேஷ் யாதவ் கடுமையான கண்டனங்கள் பதிவு செஞ்சாரு. அவங்களுடைய கட்சி சார்பில் கட்சி நிர்வாகிகள், முக்கியமான தலைவர்கள் சம்பவ இடத்துக்கு உள்ள போறாங்க, அவங்கள உள்ள தடுத்து நிறுத்தப்படுறாங்க. காங்கிரஸ் உத்தரப்பிரதேச மா மாநில காங்கிரஸ் சார்பில் உள்ள போறாங்க, அன்னைக்கு அவங்க தடுத்து நிறுத்தப்பட்டாங்க. அதோட இப்படி உள்ள போறதுக்கே தடுத்து நிறுத்தக்கூடிய அராஜகம் நடந்தோன்னே இதை நாடு முழுக்க நான் அம்பலப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லி அகிலேஷ் யாதவ் இதை நாடாளுமன்றத்துல இன்னைக்கு கொண்டு வந்து ஒரு பேசு பொருளா மாத்திருக்கிறாரு. அகிலேஷ் யாதவ் நாடாளுமன்றத்துல இதை பத்தி பேசும்போது இந்த இடத்துல பாஜக வந்து நாட்டுல நடக்கக்கூடிய பல வகையான பிரச்சனைகள், பாஜகவுடைய பல வகையான இயலாமைகளை மறைக்கிறதுக்காக இந்த கலவரம் அப்படிங்கிறது பாஜகவுல திட்டமிட்டப்பட்ட ஒரு சதி தான் இது, மற்ற பிரச்சனைகளை மறைக்கிறதுக்காக இங்க ஒரு கலவரத்தை உண்டு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நாடாளுமன்றம் உள்ளே வந்து மிகப்பெரிய குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாரு. இதுல அகிலேஷ் யாதவ் சில காரணங்களையுமே சொல்றாரு. அதாவது உத்தரப்பிரதேசத்துல நடந்த இடைத்தேர்தல் அப்படிங்கிறது நவம்பர் பதிமூணுக்கு அந்த இடைத்தேர்தல் ஃபர்ஸ்ட் அறிவிச்சாங்க. ஆனா அந்த நவம்பர் பதிமூணுன்ற இடைத்தேர்தல் சம்பந்தமே இல்லாம நவம்பர் இருபதுன்னு சொல்லி திடீர்னு தேதியை தள்ளி வச்சாங்க. இதுக்கு இடைப்பட்ட நேரத்துல இந்த தேதி ஒரு ஏழு நாள் தேர்தலை தள்ளி வைக்கிறாங்க. இந்த தள்ளி வைக்கப்பட்ட இந்த இடைப்பட்ட நேரத்துல இது கோர்ட்ல போய் ஒரு கேஸ் போடுறாங்க. இந்த மாதிரி இந்த மசூதி ஆய்வு செய்யணும்னு சொல்லி ஒரு கேஸ் போடப்படுது. இந்த இடைப்பட்ட நாட்கள்ல நீதிமன்றமும் என்ன செய்யறாங்க, எதிர்த்தரப்பு மனு, அதாவது மசூதி நிர்வாகத்தை எந்த ஒரு கோரிக்கை, அவங்களோட கருத்து என்ன, எந்த கருத்தையுமே கேட்காம உடனடியாக ஆய்வு செய்யறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. நவம்பர் பத்தொன்பதாம் தேதி தேர்தலுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி போய் அவங்க போய் ஆய்வு செய்யறாங்க. அப்ப அந்த ஆய்வு செய்யும் போது மக்கள் அங்கேயுமே ஒரு எதிர்ப்புக்கு தெரிவிக்கிறாங்க. இங்க ஒரு பக்கம் ஆதரவுகள் உருவாகுது. இதை வச்சு ஓட்டா மாத்துறதுக்கு, தேர்தலுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி ஓட்டா மாத்துறதுக்காக தான் இந்த ஒரு சதி வேலை அவங்க செஞ்சாங்க. இதெல்லாம் பத்தாது சொல்லி திரும்பவும் நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி ரெண்டாவது கட்ட ஆய்வு அப்படின்னு சொல்லி ரெண்டாம் கட்ட ஒரு ஆய்வு நடத்தி இதுல மக்கள் மத்தியில அந்த மக்கள் அமைதியா தான் அங்க நடத்திட்டு இருந்தாங்க. அகிலேஷ் யாதவ் இந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு. அந்த மக்கள் நியாயமான முறையில் அங்க போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க.
போலீஸ் தான் அந்த வந்திருந்த அதிகாரிகள்ல ஒரு சிலர் வந்து அந்த மக்களை நோக்கி திட்டினாரு, அந்த மக்கள் போராடக்கூடிய மக்களை நோக்கி திட்டினாரு. அதுதான் பிரச்சனை காரணமாச்சு. போலீஸ் நடத்தின தடியடி தான் இந்த பிரச்சனைக்கு காரணமாச்சு. அப்போ இந்த பிரச்சனையை அவங்க வேணும்னே தான் கிரியேட் பண்ணாங்க. வேணும்னே இப்படி ஒரு பிரச்சனையை உருவாக்குறதுக்காக நாட்டில் நடக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள். இன்னைக்கு இவிஎம் மேல மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. மகாராஷ்டிரா தேர்தலில் பாஜக மேல இவிஎம் மேல மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. அதானியோட விவகாரத்தை பத்தி நாடாளுமன்றத்தில் பேசுறது கூட முன் வர மாட்டாங்க. நாடாளுமன்றமே அவையே தள்ளி வைக்கப்படுது. அப்ப இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருக்கும்போது இந்த பிரச்சனைகள்லாம் மடை மாற்றுறதுக்காக தான் இந்த மசூதி பிரச்சனை கையில் எடுத்து அங்க ஒரு கலவரம், ஒரு துப்பாக்கி சூடு நடத்தினது எல்லாமே நாட்டோடைய பல விஷயங்களை திசை திருப்புறதுக்காக பாஜக நடத்தக்கூடிய சதிதான் அப்படின்னு சொல்லி அகிலேஷ் யாதவ் ரொம்ப துணிச்சலா நாடாளுமன்றத்தில் இந்த விஷயத்தை பேசியிருக்கிறாரு. இறுதி அகிலேஷ் யாதவ் சொன்ன ஒரு வார்த்தை ஒண்ணு முக்கியம். இப்படி நாடு முழுக்க நீங்க தோண்டணும், ஒவ்வொரு மசூதியா தோண்டணும் தோண்டணும்னா இது நாடு மிகப்பெரிய ஒரு மோசமான இழிவான நடையை போய் சந்திச்சிரும். அதனால இந்த இடத்துல இப்படி தோன்றது தோன்றதுன்னு சொல்லி கடைசியில இவங்க எதை போய் அடைவாங்க தெரியுமா? இந்த நாட்டோட சகோதரத்துவம், இந்த நாட்டோட மத நல்லிணக்கம், இது எல்லாத்தையுமே ஒட்டுமொத்தமா தோண்டி குழிப்போடி முளைக்கிறதுக்காக தான் பாஜக இப்பேற்பட்ட வேலைகளை ஈடுபட்டு இருக்காங்கன்னு சொல்லி அகிலேஷ் யாதவ் ரொம்ப ஆணித்தரமான கருத்தை பதிவு செஞ்சாரு. ஓகே, இப்ப எதிர்கட்சிகள் சார்பில் இப்படி மக்கள் பிரச்சனை இன்னைக்கு அணுகிட்டு இருக்காங்களே, மக்கள் எந்த பாதிப்பு இருக்கிறாங்களோ அந்த மக்களோட பாதிக்கை பத்தி பேசிட்டு இருக்கும்போது பிரதமர் எங்க தாங்க போனாரு? ஏன்னா இங்க தமிழ்நாட்டுல உலக பெரிய மழை, அந்த விழுப்புரம் திருவண்ணாமலை மிகப்பெரிய ஒரு பாதிப்பு இருக்கு. பிரதமர் இதெல்லாம் பார்க்காம எங்க தான் போனாரு அப்படின்னு பார்த்தோம்னா, பிரதமர் ஒரு சினிமா படத்தை பார்த்துட்டு இருக்காரு. சமர்பத்தி ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படம் ஒன்று ரிலீஸ் ஆயிருக்குது. அந்த படத்தை பார்க்கறதுக்காக பிரதமர் ரொம்ப பிஸியா இருக்கிறாரு. அதுவும் பிரதமர் அவர் தனியா போய் அந்த படத்தை பார்க்காம பாஜகவுடைய ஒட்டுமொத்த எம்பிகள் இவங்க எல்லாருமே ஒட்டுமொத்தமா போய் சேர்ந்து அந்த படத்தை போய் பார்த்துட்டு அந்த படத்தை பார்த்து முடிச்சுட்டு ஆஹா பஹூத் அச்சா மூவி அப்படின்னு சொல்லி அந்த படத்தை பாராட்டிட்டு இந்த படக்குழுவுக்கு எங்களுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி மோடி தன்னுடைய ட்விட்டர் பக்கத்திலேயே இதை பப்ளிஷ் பண்றாரு. காரணம் என்னன்னா, இந்த படம் சமர்பதி ரிப்போர்ட் அப்படிங்கிறது இது குஜராத்துடைய கலவரத்துக்கு வச்சு எடுக்கப்பட்ட ஒரு படம். அதாவது குஜராத் கலவரத்துல சங்கிகளுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல வச்சு எடுக்கப்பட்ட படம். அங்க இஸ்லாமியர்கள் அராஜகம் பண்ண மாதிரி இப்படிப்பட்ட எடுக்கப்பட்ட ஒரு படம். இங்க நியாயமா ஒருத்தன் ஒரு ஒரு படம் ஒன்று எடுத்தான், ஒரு ஆவணப்படம், சினிமா படம் கிடையாது, ஆவணப்படம். உண்மையால நடந்தது. அந்த களத்துல நின்றவன், களத்துல பாதிக்கப்பட்டவன், களத்துல எவன் பிரச்சனை பண்ணானோ அவனுடைய ஆதாரங்களை கொண்டு வந்து பிபிசி ஒரு டாக்குமெண்ட்ரி வெளியிட்டாங்க. அதை ஒன்றிய அரசு சார்பில் அரசு சார்பில் அந்த டாக்குமெண்ட்ரியை வெளியிடாம தடை செஞ்சாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு படத்தை வச்சுக்கிட்டு வெறும் ஒருத்தவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல அதுவும் பல பொய்களை சித்தரிச்சு ஒரு படம் எடுக்கும்போது அந்த படத்தை ஒரு பிரதமர் போய் பார்த்து இந்த படத்தை எல்லாரும் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இந்த படத்துக்கு ப்ரொமோஷன் கொடுக்குறாரு. ப்ரொமோஷன் கொடுத்தது மட்டும் இல்லாம பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு இந்த படங்களை வரி விலக்கு கொடுக்குறாங்க. எந்தெந்த மாநிலங்கள்லாம் பார்த்தோம்னா மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், ஹரியானா, உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், குஜராத், ஒடிசா, இந்த மாநிலங்கள் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்லாம் இந்த படத்துக்கு வரி சலுகை. எவன் அப்பா விட்டு பணத்தை யார் வரி சலுகை கொடுக்கறது? இந்த படத்துக்கு வரி சலுகை கொடுத்துட்டு படத்தை ஆஹா ஓஹோன்னு சொல்லி ப்ரொமோஷன் பண்றாங்க. ஏன் இப்ப திடீர்னு? ஏன்னா இவங்க வந்து படம் எடுக்கிறாங்க, ஆனா அந்த படத்துக்கு மக்கள் மத்தியில வரவேற்பு இல்லை. அதனாலதான் இன்னைக்கு பிரதமர் வச்சு ப்ரொமோஷன் கொடுக்குறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி காஷ்மீர் ஃபைல்னு ஒரு படம் எடுத்தாங்க, அந்த படத்தையும் மக்கள் பெரிய அளவுல போய் பார்க்கல. இங்க சென்னையில ரோஹிணி தேட்டர்ல வச்சுட்டு அண்ணாமலையோட சார்பில் படத்தை ஃப்ரீயா வாங்க, ஃப்ரீயா வந்து பாருங்கன்னு கூப்பிட்டாங்க. ஒருத்தர் கூட போல. அண்ணாமலை கூட போன அந்த பத்து பேர் தான் படத்தை பார்த்தாங்களே தவிர பொதுமக்கள் யாருமே போகல. அப்ப காஷ்மீர் ஃபைல்ஸ் அந்த டைம்ல என்ன செஞ்சாங்கன்னா, நீங்க அரசு வேலை செய்யறவங்க லீவ் போட்டு போய் அந்த படத்தை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வம்பு பண்ணி அந்த படத்தை பார்க்க வச்சாங்க. ஒரு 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 வெறுப்பு பிரச்சாரம் அந்த படம். அதுக்கப்புறம் கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம் எடுத்தாங்க. அந்த படமும் இந்த மாதிரி தான் மிகப்பெரிய அளவுல தேர்தல் பிரச்சாரத்துல மோடி அந்த படத்தை பத்தி பேசுறாரு. அப்ப அந்த படத்தை வாண்டடா இவங்களே அந்த மக்கள்கிட்ட போய் அந்த வெறுப்புகளை போய் போய் விதைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த படம் இது நவம்பர் பதினஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆச்சு. படம் ரிலீஸ் ஆகி என்னோட இருபது நாள் ஆச்சு. ஆனா படத்துக்கு பெரிய அளவுல வரவேற்பு இல்லை. வடமாநில மக்கள் இந்த படத்தை சீண்டவே இல்லை. அப்ப இந்த இவ்வளவு பெரிய படம் எடுத்துட்டு அந்த மக்களை யாருமே பார்க்கலன்றதுக்காக பிரதமர் இந்த படத்தை போய் பார்க்க வச்சு அவர் மூலியமா ஒரு ப்ரொமோஷன் கொடுத்து ஆஹா ஓஹோ படம், இந்த படத்துக்கு நாங்க வரி விலக்கு கொடுக்குறோம் அப்படின்னா மக்கள் இந்த படத்தை இனிமே பார்ப்பாங்க அப்படிங்கிறதுக்காக இந்த படத்துக்கான இவ்வளவு பெரிய ப்ரொமோஷன்ல ஈடுபட்டு இருக்கிறாங்க. அப்போ பிரதமர் பார்த்தோம்னா அவர் இவ்வளவு பிஸியா இருக்கிறாரு, சினிமா பாக்குறதுலயும் இதுல பிஸியா இருக்கிறாரு. ஆனா எங்க நாட்டு மக்கள் இப்படி சீரழிஞ்சு போய் கிடக்குறாங்களே, அங்க ஒரு பள்ளிவாசல்ல போய் அநியாயமா ஒரு வழக்கு போட்டு அந்த மக்களுடைய கர தரப்பு நியாயத்தை கூட கேட்காம ஆய்வுன்ற பேர்ல அங்க மிகப்பெரிய ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி அஞ்சு உயிர் அநியாயமா போயிருக்கு. ஒரு ஒரு மாவட்டத்தை சிறப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. அந்த பாதிக்கப்பட்ட மக்களை பத்தி பிரதமருக்கு பேசுறதுக்கு நேரம் இல்ல. இங்க தமிழ்நாட்டுல வெள்ளத்தால பாதிக்கப்பட்டு மக்கள் இவ்வளோ அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க, இங்க வந்து பார்வையிடுறதுக்கு பிரதமருக்கு நேரம் இல்ல. இவருடைய கவனம் எல்லாம் எங்க வெறுப்பு அரசியல் செய்யப்படுதோ, வெறுப்பு அரசியல் எங்கெல்லாம் பரப்பப்படுதோ அதை கூடுதலா பரப்புறதுக்கான வேலையில தான் பிரதமர் ஈடுபடுறாரே தவிர இங்க மக்களுக்காக பேசுறது இந்திய கூட்டணி தான். இந்திய கூட்டணியை சேர்ந்த தலைவர்கள் தான் மக்களுக்காக பேசி மக்களின் பக்கம் நிக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியுது. ஆனா இந்த புரிதல் அந்த வடக்கு மக்களுக்கு, குறிப்பா உத்தரப்பிரதேச மக்களுக்கு இந்த புரிதல் இல்லையே அப்படிங்கறதான் இங்க பெரிய வைத்தறிச்சலா இருக்கு. இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.